இல்லையா? ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam.
ஹாய் கிடாரி, வணக்கம். மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். தேங்காய் பப்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இனிய மாலை வணக்கம். ஏய், மதிய வணக்கம் தானே, நீ ஏன் மாலை வணக்கம் சொல்கிற? கிடாரி, மதிய வணக்கம், நீ ஏன் மாலை வணக்கம் சொல்கிற? சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? என்ன மதியம் லஞ்சு சாப்பிட்டீங்க?
நான் சாப்பிட்டேன் லஞ்சு. டொமேட்டோ ரைஸா? நான் ரசம், காராமணி போட்டு, காராமணியும் மீல் மேக்கரும் போட்டு கிரேவி. அப்படியா வரும்? ஆமாம், நாலு மணிக்கு மேலே தான் ஈவினிங் சொல்லுவாங்க, மாலைன்னு சொல்லுவாங்க. இப்போ மத்தியானம் தானே, எதுக்கு மாலை வணக்கன்ற? உங்கள் மிஸ்ஸு உனக்கு ஒழுங்காகவே சொல்லிக் கொடுக்கல பாரு. ஹாய் அக்ஷயகுமார், வணக்கம். கிடாரி ஒன்று தூங்கு இல்லை யோசி, இதே வேலை தான்டா உனக்கு. என்ன அது மயிலா? ஆமாம் மயில் தான். அழகாக இருக்குல்ல, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாரு கிடாரி. நான் கூட இந்த மாதிரி மயிலெலாம் பார்த்ததே இல்லை கிடாரி. ஹாய் காந்தி, வணக்கம் தெய்வமே. வா காந்தி, வா காந்தி. சாப்பிட்டியா காந்தி? என்ன சாப்பிட்ட? உனக்கும் தெரியலையா இது என்ன தெய்வமே? இதுதான் வண்ண மயிலா? காந்தி உனக்கே தெரியல, உனக்கு தெரிஞ்சிருக்க வேணாவா? நீ இந்த கேள்வியை கேட்டிருக்கலாமா? தப்பு இல்லையா? எங்க உங்க போட்டா காணோம். என் போட்டோ இல்லை, அதே தான் ரெண்டு மூணு ஸ்டில்லு தான் இருக்குது. எடுக்கணும் இனிமேல் ஸ்டில்லு நிறைய எடுத்து ஃபேமஸ் ஆகணும்ல. கிடாரி என் ஃபோட்டோ வச்சா என்னை பார்த்து நீங்களாம் கண்ணு வைக்கிறீங்க, அதனால் நான் ஃபோட்டோ வைக்கல, அதனால் மயிலை வச்சுருக்கேன்.
மயில் வச்ச விஷயம்.
போட்டோவை வச்சா எத்தனை கமெண்ட்டுப்பா. கண்ணை குத்திருவேன், முட்டை போண்டா முழுங்கினா மாதிரி இருக்கு, முட்டை போண்டா திருடினா மாதிரி இருக்கு. அட போங்கடா. வணக்கம் சிஸ்டர், வாங்க சிஸ்டர். ம் ம் ஆமாம், நானும் கண்ணு வச்சேன், வச்ச வச்ச நானும் தான் பார்த்தனே. மூன்றாவது லைக்கு போட்டு விட்டேன், நன்றி சிஸ்டர். அழகாக போட்டோ வச்சா கண்ணு தான் வைப்பாங்க. ஆ பாருங்க. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு மதிய லஞ்சு? சரியாக சொன்னீர்கள் அமைச்சரே. ம் சரியாக சொன்னீர்கள் அமைச்சரே. இந்த கிடாரி கொழுப்பு பிடிச்சவன். என்ன சாப்பிட்டீங்க? போதும் போதும், உன் பல்ல மூடு, பயமாக இருக்கு பார்க்க. கிடாரி சாப்பிட்டியான்னு கேட்டேன், பதில் வரல. காந்தி சாப்பிட்டியான்னு கேட்டேன், பதில் வரல. உனக்கு வந்துச்சா? உனக்கு டவுட்டு வரலன்னா தான் தே காந்தி கஷ்டம். கேளு உன் டவுட்டை. தெய்வமே, எனக்கு ஒரு டவுட்டு சொல்லு, என்ன டவுட்டு? என்ன கிளி என்னால் கிளியர் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன் நான். ம் ம் ஃபுல் ஓவர் ஃபுல் ஓ ஃபுல்லு ஓவர் ஃபுல்லா? சரிப்பா. ஓவர் ஃபுல்லாகிற வரைக்குமா சாப்பிட்ற? அப்படி என்ன தாயா சாப்பிட்ட ஓவர் ஃபுல்லா? நாங்கள்லாம் வாரத்தில் ஒரு நாள் தான் ஓவர் ஃபுல்லாக சாப்பிட்றோம். அப்புறம் மீதி நாளெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாடாக சாப்பிட்றோம். உங்கள் ஃபோட்டோவை பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணலாமா தெய்வமே? ஏன் காந்தி, உனக்கு ஏன் இப்படி ஒரு ஆசை? பண்ணலாம், வெயிட் பண்ணு காந்தி, ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு.
வேற என்ன, பழைய சோறு தான். பழைய சோறு பச்சை மிளகாவா? பச்சை மிளகாவா கருவாடு தொக்கா கிடாரி? ஏன் கிடாரி என்னை சாவடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா நீ? ம் சாரி, கிடாரின்ற காந்தி. என்னை நம்பி என் வீட்டில் மூணு ஜீவன் இருக்கு காந்தி. இல்லைப்பா, வெங்காயமா? சரி, சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா? தெய்வமே, உங்களுக்கு முப்பூஜை போடணுமா இல்லை முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கணுமா? எனக்கு முப்பூஜையும் வேணாம், முழு பூசணிக்காவை சோத்துலையும் மறைக்க வேணாம். ஏன் காந்தி பயிர் வேலையை விட்டுட்டு சூனியம் வைக்க கிளம்பிட்டியா? பல்லாரி பல்லாரினா பல்லாரினா என்னது? கிடாரி, என் லைவ் எப்படி பார்த்த நீ? பெரிய வெங்காயம் ஓகேப்பா. சின்ன வெங்காயம் சாப்பிட்டா சுகருக்கு நல்லாதான்ப்பா. சூனியம் வைக்க கிளம்பிட்டியா காந்தி? சாப்பிட்டியா காந்தி நீ? இவன் பழைய சோறு சாப்பிட்டானா? கிடாரி, நீ என்ன வேலை செய்கிறேன்னு சொன்ன? மறந்துட்டேன் நான்.
அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு திரும்ப சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்தேன், அப்புறம்தான் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அப்படியா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் வரல. ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனு பெல் பட்டனை டச் பண்ணோம். அப்புறம் பெல் பட்டனை டச் பண்ணினா ஆல் காட்டும். ஆல் பட்டனையும் டச் பண்ணினா தான் வரும் உனக்கு. என்ன தெய்வமே ஆற்றுல தண்ணி, என்ன தெய்வமே ஆற்றுல தண்ணியே போகலை, பிண்டம் கரைக்க ஆற்றுல தண்ணியே இல்லை தெய்வமே கிணத்துல தெய்வம். அப்படியா? ஏன் காந்தி உனக்கா இந்த சோதனை? இது என்ன காந்திக்கு வந்த சோதனை? என்னது பைனாஸ் ஃபைனான்ஸ் வசூல் பண்ணுறது அப்புறம் பெயிண்டிங். ஃபைனான்ஸ் வசூல் பண்ணுறது அப்புறம் பெயிண்டிங். அப்படியா? போதும். ஏன் கமெண்ட்ஸ் கண்ணுக்கு தெரியுதா இல்லையா? இல்லையே, இப்போ தான் வந்திருக்கு கமெண்ட்ஸு. இரு, ஆள் கொடுக்குறேன், ஆல் கமெண்ட்ஸு. ஏன் நீ கமெண்ட்ஸ் போட்டியா பிரபா இதுக்கு முன்ன? ஆமாம், பிரபா கமெண்ட்ஸ் போட்டிருக்கான். காட்டல, இப்போ தான் காட்டுது. நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் பிரபா, நீ சாப்பிட்டியா? போதும். என் கமெண்ட்ஸ் காட்டுறது தெரியுதா இல்லையா? ஃபைனான்ஸ் வசூல் பண்ணுறது அப்புறம் பெயிண்டிங். ஃபைனான்ஸ் வசூல் பெயிண்டிங்கா? அடே உடனே டெலிட்டா?
சரி சொல்லு பிரபா, நீ சாப்பிட்டியா பிரபா? என்ன சாப்பிட்ட? நீ காலையில் கீரை சொன்ன, அதே கீரை தான் இப்பயும். சைடிஷ் மட்டும் மாறி இருக்கா? இல்லை இப்பயும் ஆம்லேட்டு தானா?